ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடை அடைச்சிட்டு வந்தாச்சு. கடை இப்போலாம் கொஞ்சம் சீக்கிரமாக அடைச்சிருது, ஒம்பதரைக்கெலாம் அடைச்சிடுறது. ஏன்னா அந்த கொரோனா லாக்டவுன் வந்துச்சுல, ஒரு ரெண்டு வருஷமாக ரோட்டில் நடமாட்டமே இருக்குல்ல. ஒம்பது மணிக்கு மேலேயே ரோட்டில் நடமாட்டமே இருக்கிறது இல்லை. சில்லறை கடை முதற்கொண்டு எல்லா கடையும் ஒம்போதுலேருந்து ஒம்போதரைக்குள்ளே டான்னு அடைச்சிருந்தாங்க. ரோடே வெறிச்சின்னு ஆயிடுது. அதனால் இப்போ ஒரு ஒரு மாதமாகவே ஒம்போதரைக்கெலாம் நாங்களுமே கடை அடைச்சிட்டு வந்துடுது. இப்போ தான் கடை அடைச்சிட்டு வந்தோம். இன்றைக்கி கோயம்புத்தூர் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டவுன் ஹால் பக்கம் சரியான மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சி வீடியோலாம் வீடியோஸ்லாம் நிறையா வந்திருக்கு. ஒரு கார் மூழ்கிற மாதிரிலாம் வீடியோ வந்திருக்கு. நான் அந்த வீடியோ எடுத்து இதில் போட காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அதனால் அந்த வீடியோ எதுவும் போடலை. இப்போ வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். என்னது?
Egg pasta.
Egg pasta சாப்பிட்டுட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது. சரி, ரைட், ஓகே, பாய்.